ஸ்ரீ குருபியோ நமஹ. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கிட்டேருந்து இன்றைக்கி ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் அவர் கேட்டார், மாமா இந்த சந்தியாவந்தனாதிகள் பண்ணுறோம் இல்லையா, தினம் சந்தியாவந்தனம், பூஜை, புனஸ்காரங்கள், நித்திய கர்மானுஷ்டானங்கள், அது பண்ணும்போது இந்த யமகண்டம் ராகுகாலம் பார்க்கக்கூடாதனோ அப்படின்னார். உண்மைதான். நித்திய கர்மானுஷ்டானங்களான சந்தியாவந்தனாதிகள், பிரம்மயஜ்ஞம் இதெல்லாம் பண்ணும்போது தேவ பூஜை உட்பட நம்ம வந்து இந்த யமகண்டம் ராகுகாலம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காலம்தான் எடுத்திருக்கு. உண்மையிலேயே இப்போ மாத்தியானத்துக்கு தொடர்ந்து என்ன பண்ணணும்? பிரம்மயஜ்ஞம் பண்ணணும். மாத்தியானம் பண்ணி முடிக்கிறோம் வச்சுக்கோங்களேன். உடனே யமகண்டமோ ராகாலம் வந்துருச்சுன்னா, இப்போ யமகண்டம் வந்துருத்து ராகாலம் வந்துருத்து, நான் வந்து பிரம்மயஜ்ஞம் பண்ண மாட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காலம்தான் எடுத்திருக்கு இதுக்கெல்லாம். காலம்னா என்ன? பிராத்த சந்தியாவந்தனம் எப்போ பண்ணணும்? காத்தால பண்ணணும். மாத்தியானிக்கும் மத்தியானம் பண்ணணும். அப்போ யமகண்டம் ராகுகாலம் வந்தால் வந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன இந்த நித்திய கர்மானுஷ்டானங்கள் தேவ பூஜை உள்பட இதில் என்ன பிரதானமாக எடுத்துருக்குன்னா ஸ்ரத்த மடி ஆச்சாரம் தான் எடுத்திருக்கு. இன்றைக்கி நாலு நாள் கரி நாள் அஷ்டமி நவமி நல்லா தேவ பூஜை பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சந்தேகமே வரக்கூடாது. நித்திய பூஜையை வந்து பஞ்சாயன் பூஜை மாதிரி யாராவது எடுத்துன்னு இருந்தால் அவெல்லாம் காத்தால பிராத சந்தியா அல்லது வந்து காத்தால வந்து ஸ்நானாதிகள் சந்தியாவனம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே போகலாம். பூஜாதிகள் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணலாம். இந்த யமகண்டம் ராகுகாலெல்லாம் நித்திய கர்மானுஷ்டானங்களுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சிஷ்டாச்சாரம். இப்படி தான் நம்ம பெரியவாளரை நமக்கு வழிகாட்டியிருக்கா. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும் என்று அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.